வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. கோவை மாவட்டம் அன்னூர் தாலுகா பிள்ளையப்பம்பாளையத்தை பிள்ளையப்பம்பாளையத்தில் நமது விஸ்வகுலத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே பூஜை செய்யக்கூடிய சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சுயம்பாக தோன்றிய பால பால மரத்தடியில் சுயம்பாக தோன்றிய கொல்லன் கருப்பராயன் சுவாமி திருக்கோயில் ஆடி கொடை விழாவானது இன்று ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வெகு விமர்சையாக நமது விஸ்வகர்ம சமுதாய சொந்தங்களால் பெட்டி அவருடைய ஆபரண பெட்டி அழைத்து வரப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கோவிலுக்கு செல்வதற்கு கோவை மாவட்டம் அன்னூர் பகுதியிலிருந்து பிள்ளைப்பம்பாளையம் என்ற ஊருக்கு சென்று நம்முடைய விஸ்வகுலத்தை காத்து வரும் அருள்மிகு கொல்லன் கருப்பராயன் சுவாமி அவர்களை தரிசித்து தரிசிக்க வேண்டுகிறோம். மேலும் கோவிலுடைய பூசாரியின் தொடர்பு எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு நான்கு ஐந்து நான்கு ஒன்று ஒன்று எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு நமது காவல் தெய்வம் நமது விஸ்வகர்மா குலத்தை காத்து நிற்கும் கொல்லன் கருப்பராயன் சுவாமி திருக்கோவிலின் அருளை பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இதுபோன்று உங்கள் பகுதியில் உள்ள நமது விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருக்கோவில்களை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam YouTube சேனல் பதிவு செய்து சொந்தங்களிடையே பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளே. என்றும் உங்களோடு த மாரிமுத்தாச்சாரியார், Viswakarma Inam YouTube சேனல், திண்டுக்கல் மாவட்டம்.